அன்பார்ந்த நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி சிவகாசியிலிருந்து நேர்களே கடந்த புத்தாண்டு பதிவுகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு தலைக்கின்ற புத்தாண்டு பலன்களுக்கான வீடியோவில் நம்மளுடைய நேர்கள் நீங்க கொடுத்த ஆதரவு எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது நம்ம சொன்ன விஷயங்கள் நிறைய நடந்திருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸும் கொடுத்துருக்கீங்க அதே போல வந்து பாத்தீங்கன்னா கால் பண்ணியும் பேசியிருக்கீங்க எல்லா மாநிலங்கள் எல்லா நாட்டுல இருந்துமே எனக்கு நிறைய கால்ஸ் வந்துச்சு எனக்கு தனக்கு தெரியாத அன்பான நேர்கள் எல்லாம் பாராட்டினாங்க சூப்பரா சொன்னீங்க சார் உண்மையிலே என்னுடைய சுய ஜாதத்தை பாக்கணும் அப்படிலாம் நிறைய நபர்கள் நமக்கு தொடர்பு கொண்டு பேசுறத மற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் சோ இப்படி ஒவ்வொரு வீடியோலையுமே உங்களுடைய அன்பான ஆதரவை எதிர்பார்க்குறேன் சோ அப்பதான் நான் வந்து தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு நானும் அதுக்கு ஆயுத்தமாக முடியும் என்பதை மீண்டும் உங்களிடம் வலியுறுத்துகிறேன் இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அதை சொல்லுங்க அப்படி கேட்கும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு மார்ச் மாதம் இறுதியில் நடைபெறுகின்ற சனி பெயர்ச்சிக்கான காணொலி தான் நீங்க பார்க்க போறீங்க கிட்டத்தட்ட நம்ம நியூயர் பழங்களே சொன்னோம் மூன்று கிரகங்கள் பயிற்சி ஆகிறது சனி பகவான் ஃபர்ஸ்ட் பயிற்சி ஆகிறாரு அதுக்கடுத்து குரு பகவான் அடுத்து ராகேது பகவான் அப்படின்னு சொல்லி இந்த வருஷத்துல மூன்று கிரகங்கள் பயிற்சி ஆகுதுன்னு பார்த்தோம் ஆனா இந்த மூன்று கிரகங்கள்ல எல்லாருமே ஒவ்வொரு முறையும் இந்த மூன்று கிரக பயிற்சியில ஒரே ஒரு கிரக பயிற்சியை பார்த்து மட்டும் ரொம்ப பயப்படுறாங்க அது பாத்தீங்கன்னா சனி சனிப்பெயர்ச்சி இந்த சனிப்பெயர்ச்சி வந்துட்டா மட்டுமே ஏழ சனி அஷ்டம சனி விரைய சனி பாத சனி அப்படின்னு ஏகப்பட்ட சனின்னு சொல்றாங்க வாழ்க்கையில இந்த சனி பகவான் மிகப்பெரிய தாக்கத்தை கொடுத்துருவாரா அல்லது பெரிய பிரச்சனையை உண்டாக்கிடுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாரும் மனசிலும் இருக்கு சோ அதற்கான மிகப்பெரிய முக்கியமான விஷயத்த யாருமே இந்த சனிப்பெயர்ச்சியை பார்த்து பயப்பட தேவையில்லை சனி பகவான் என்கின்ற ஒரு கிரகமானவர் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில தன்னுடன் இருப்பவர்களின் செயல்பாடுகள் தன்னுடன் பிறந்தவர்களின் செயல்பாடுகள் வாழ்க்கையில விஷயங்களை தெரிய தான் அதாவது அவங்களுடைய குணாதிசயம் மற்றும் நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம தெரியாம செய்யற தவறுகளுக்கு சரியான பாதையை அமைச்சு கொடுக்கறதுதான் சனி பகவானுடைய செயல்பாடு சோ சனி பயிற்சியை பார்த்து பயப்பட தேவையில்லை இந்த சனி பயிற்சியை பார்த்து பயப்பட வேண்டிய நபர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படுபவர்கள் மற்ற நபர்களின் குடும்பத்தை தலையிட்டு அவர்களுடைய குடும்ப வாழ்க்கையை தவறான முறைக்கு கொண்டு போறவர்கள் அதே போல சொத்துக்கு ஆசைப்படுறவங்க தவறான கொள்கை தவறான பழக்க வழக்கங்கள் வச்சிருக்கவங்க ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் ஆசிரியர் முதற்கு மற்ற டிபார்ட்மெண்ட்ல ஒரு வாழ்க்கையை செஞ்சு வாழ்க்கையில முன்னேறலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் கட்டாயமா பயப்படணும் கவலைப்படணும் உண்மையான உழைப்பு தன்னுடைய வாழ்க்கையில மற்றவர்கள் கஷ்டம் கொடுக்காம தான் முன்னேற வேண்டும் நினைக்கிற அனைவருமே கட்டாயமாக இந்த சனி பயிற்சி மூலமாக சில விஷயங்கள்ல நன்மைகள் பல விஷயங்கள்ல தன்னுடைய செயல்பாடுகள் உள்ள தவறுகளையும் உணரக்கூடிய அமைப்பு தான் ஏற்படும் தவிர பாதிப்புகள் ஏதும் ஏற்பட போவது கிடையாது அப்படி இன் கேஸ் உங்கள் ஜாதக ரீதியாக அல்லது உங்களுடைய இப்ப ராசியின் அடிப்படையில் சில விஷயங்கள் பதட்டமாக இருக்குன்னா நான் சொல்ற வழிபாடு முறைகள் சில பரிகார முறைகள் சில தான முறைகளை செய்யும் பொழுது உறுதியாக உங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் ஏற்படும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ள உங்கள் ராசிக்கான பலன்களை பார்ப்போம் மிதுன ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நடைபெறுகின்ற சனி பயிற்சியானது உங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை சனி பகவான் அள்ளி வழங்க போகிறார் என்னென்ன விஷயங்கள்ல கவனம் என்ற செயல்பாடை கொடுக்க போறார் என்று பார்க்கிறேன் அதாவது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வருட காலமாக சனி பகவான் உங்கள் ராசிக்கு பாக்யஸ்தானத்தில் அபர்ந்துட்டார் பாக்கியஸ்தானங்கிறது உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடம் ஒன்பதாம் இடம் இருந்து மிதுன ராசிலிருந்து கும்ப ராசியில ஒன்பதாம் இடமா வச்சு சோ ஒன்பதாம் இடத்துல வந்த சனி பகவான் கடந்த ரெண்டரை வருஷத்துல உங்களுக்கு என்ன சின்ன சின்ன பாதிப்பை கொடுத்துருப்பார் அல்லது அதிகமான பாதிப்பை கொடுத்துருப்பாரு ஸோ அப்பதானே நீங்க அடுத்து நடக்க போறது ரியாலிட்டியா ரொம்ப பிடிக்கும் நாங்க அப்படியா எப்படி ஆயிடுவீங்கன்னா இவரு சொல்லிட்டு போயிடுவாரு நம்ம படுற கஷ்டமும் நம்ம படுற கவலை நமக்கு தானே தெரியும் அப்படிங்கிறது நீங்க கமாண்ட்ஸ்ல கொடுக்குறது நான் உணர்றேன் ஸோ நான் வந்து பொதுப்படையா அதாவது ஏனோ தானோ அப்படிங்க சொல்ற வீடியோவுக்கு கட்டாயமா செய்வது கிடையாது கிரகங்கள் உங்களுடைய ராசி நடிப்படையில கொடுக்குற விஷயங்கள் என்ன இது வந்து கோச்சார பலன்கள் மட்டுமே அப்படிங்கிறதுனால அந்த கோச்சார பொது பலனை பற்றி தான் நான் கணக்கிட்டு தான் கடந்த காலங்களில் என்ன அதாவது மிதுன ராசி கடந்த ரெண்டரை வருட காலமாக தொழில் பண்ற நபர்களுக்கு லாபம்னா என்னங்கிற சிந்தனையில ஓடி இருக்கும் பிசினஸ் பார்த்துருப்பீங்க நீங்க ரொம்ப ஒரு என்ன சொல்றோம் இன்வால்மெண்டா உங்க தொழில நீங்க நகர்த்தி கொண்டு போன ஃபுல் முயற்சி நான் மட்டும் முயற்சி பண்ணல என் குடும்பமே சேர்ந்து முயற்சி பண்ணுது நாங்கள் அந்த அளவுக்கு ஹாரோட் பண்ணோம் ஆனா லாபம் வரல எந்த பக்கம் எந்த திசையில இருந்து என்ன பாதிப்பு வருன்னே தெரியல தொழிலை விட்டுட்டு போயிட்டோம்னு சொல்றவங்கலாம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க நம்மகிட்ட ஜாதம் பார்த்து ஓகேவா சோ அப்படி நிலைகள் நடந்துக்கலாம் சில பேர் இல்லைங்க நான் போராடினேன் இன்னும் தான் இருக்கேன் தொழிலில் அப்படிங்கிற வார்த்தைகள் அதிகமாக உபயோகத்துக்கிட்ட வாய்ப்பு அதுக்கு அதுக்கடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா கடன் பிரச்சனை ரொம்ப அதிகமா இருந்திருக்கும் சார் ரெண்டரை வருஷத்துல நீங்க வாங்கின சாதாரண ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருக்கட்டும் ஒரு லட்சமாக இருக்கட்டும் ஸோ அதுக்கு மேல கூட நீங்க இன்ட்ரெஸ்ட் கட்டியிருப்பீங்க இல்ல உங்களால கொடுக்க கூட முடியாத சூழ்நிலை கூட வந்திருக்கும் ஸோ அந்த கடன்காரங்களுடைய தொல்லைகள் உங்களை அதிகமா மன ஏற்படுத்தியிருக்கும் ஸோ இது ஒரு பெரிய பாதிப்பு இப்ப உடல் ரீதியா சில நபர்களுக்கு கடன் பிரச்சனை இல்லை அப்படின்னா உடல் ரீதியா சில பிரச்சனைகளை சந்திச்சிருக்க வாய்ப்புகள் அதிகமா இருந்திருக்கும் அப்படிங்கிறது கிரகத்துடைய செயல்பாடாக உறுதியா பார்க்கணும் ஸோ இந்த அளவுக்கு ஒரு டாமினேஷன் ஒரு பிரச்சனைகள் ஒரு மன அழுத்தத்தை சந்தித்து வந்த நம்மளுடைய மிதுனராஜ் நண்பர்களுக்கு இனிமே நடக்க போற மாற்றங்கள் என்ன அப்படிங்கிற பத்தி தெளிவா பாப்போம் என்னன்னா சில வீடியோ வந்து ஒரு ஒரு சில நம்மளுடைய நேர்கள் அன்பான நேர்கள் என்ன பண்றாங்கன்னா அஞ்சு நிமிஷம் தான் இந்த வீடியோ ஸ்டார்ட் ஆகுது ஏழு நிமிஷம் தான் ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்றாங்க சோ அவங்களை நான் சொல்றது என்னன்னா நீங்க பொறுமையா பாத்தீங்கல்ல மத்தவங்களும் கடந்த கால நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கணும்ல சோ அதனால அவங்களை பார்க்க விடுங்க கருத்துக்களை நல்ல விதமா பதிவிடுங்க என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் பதிவிட அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கட்டும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து ஓகேவா சோ இப்ப இந்த சனி பெயர்ச்சி கிட்டத்தட்ட லாபஸ்தானத்தில் அமருகின்ற சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல அமரப்போறாரு அப்ப இருந்து அவரு எங்க வராரு சனி பகவான் வந்து கரெக்டா உங்களுடைய பத்தாம் இடமான கர்மஸ்தானத்துக்கு வராரு லாபஸ்தானத்துல சனி பகவான் பார்த்தனாலதான் உங்களுக்குள்ள பிரச்சனை ஒன்பதுல உட்கார்ந்து அவர் பதினொன்னாம் இடத்தை பார்த்தாரு பாத்தீங்களா உங்களோட ராசிக்கு பதினொன்னாம் இடமான மேச ராசியை பார்த்தனாலதான் உங்களால லாபத்தை பெற முடியவில்லை அப்ப லாபஸ்தானத்தை பார்த்து வந்த சனி பகவான் இப்ப உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல அமர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில நல்ல விதமான மாற்றத்தை கொடுக்க போறார் என்னென்ன மாற்றம் கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்தா கிட்டத்தட்ட புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் நம்மளுடைய மிதனராசி என்பதை வச்சு உறுதியா உண்டு புதிய தொழில் தொடங்கி அதில் இருந்த லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஸோ அதே போல உங்களுக்கு பிடித்தமான உங்களுக்கு பிடித்தமான விஷயங்களை இனிமே செயல்படுத்திருக்கு இவங்களால எந்த விஷயம் செய்யணாலும் யோசிச்சு யோசிச்சு செயல்படுத்திருக்கீங்க இதை செய்யவா இதை செஞ்சா நல்லா இருக்குமா செஞ்சா ஏதாவது பாதிப்பு வந்துருமா சோ அந்த சிந்தனை உங்களுக்கு கொஞ்சம் அதிகமா இருந்துருக்கும் அந்த நிலையிலிருந்து ஒரு மாற்றம் உண்டு அதுக்கடுத்தபடியா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்த முயற்சிகள் அது முயற்சி நீங்கள் உங்களுடைய லைஃப்ல இந்த ரெண்டரை வருஷத்துல நீங்க எடுத்த முயற்சிகளில் உள்ள தடைகள் விலகி உறுதியாக வெற்றிக்கான சூழ்நிலையை பெறக்கூடிய அமைப்பு கிரகங்கள் கொடுக்கின்றன அது போல உங்களுடைய இளைய சகோதரனும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிக்க மாட்டாங்க உங்களுடைய மூத்த சகோதரனும் ஹெல்ப் பண்ணிக்க மாட்டாங்க அவங்களுக்குள்ள உங்களுக்கும் அவங்களுக்கும் நிறைய கருத்து வேறுபாடுகள் வந்திருக்க வாய்ப்பு இருக்கு என்னோட தம்பியே என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்க என்னோட அண்ணனும் என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்க இல்லையா என் அக்காவா இருந்தாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்க சோ கூட பிறந்த இரண்டு செயல்பாடுகளுமே எனக்கு உதவியா இல்லைங்க நான் இப்போ வரையும் அவங்களுக்கு உதவி பண்ணியிருக்கேன் ஆனால் எனக்கு உதவி பண்ணல அப்படிங்கிற இயக்கம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா அந்த இயக்கம் இயங்கக்கூடிய அமைப்பில் கிரகத்துடைய தன்மை சூப்பரா இருக்குது உங்களை புரிந்து கொள்ளாத நபர்கள் இனிமே உங்களை புரிஞ்சு உங்கள்ட அன்பு செலுத்துவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படி கூட சொல்ல முடியும் அதே போல் உங்களுடைய வாழ்க்கையில முயற்சியில வெற்றி உண்டு வீண் அலைச்சல்கள் குறையப்படும் ரொம்ப ரொம்ப அலைஞ்சு வேலை பார்த்த நிலை மாறி வாழ்க்கை வெற்றி உண்டு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு இண்டிமேஷன் வரும் அதை செயல்படுத்தி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உறுதியா உண்டு புதிய நண்பர்கள் மூலமாக ஒரு மாற்றத்தை சந்திக்கக்கூடிய அமைப்பு ஒரு முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய அமைப்புல கிரகத்துடைய சூழ்நிலை இருக்கு நட்பிரச்சனை பிரச்சனை மீண்டு வருகிறது கடன் பெற்றான் இலங்கை வேந்தன் அப்படிங்கிற மாதிரி அவர் எவ்வளவு தூரம் கலங்கினாரோ அதை விட இவங்க நூறு மடங்கு கலங்கி அந்த நிலையிலிருந்து மாறி கடன் பிரச்சனை கடன் சுமை குறைவதற்கான வாய்ப்பு உண்டு உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு தெளிச்சியான சூழ்நிலைகள் நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை எல்லாம் உங்களுக்கு உறுதியாக ஏற்பட போகுது ஸோ இவ்வளவு நல்ல விஷயம் நடக்கல என்னென்ன விஷயங்கள்ல கவனம் சொல்றோம் அப்படிங்கிற நம்ம சொல்லிடணும்ல அப்போ நீங்க அடுத்ததுல சொல்லக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடாது என்ன சொல்லணும்னா இது கவனம்ங்கிற செயல்பாடு கவனம்னா என்னன்னா உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடமான ரிஷபராசியே சனி பகவான் மூணாம் பார்வையே பார்க்காரு உங்கள் ராசிக்கு நாலாம் இடமான ராசியை பார்க்காரு தன்னுடைய ஏழாம் பார்வையின் மூலமாக அதே போல மீனத்திரமர்ந்து இருக்கிற சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான தனுஷ் ராசியை தன்னுடைய பத்தாம் பார்வை மூலமாக பாப்பாரு சோ இந்த மூணு பார்வைக்குரிய விஷயங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா கட்டாயமா வண்டி வாகனங்களை போகும்போது கவனம் செலுத்தணும் கொஞ்சம் ஸ்பீடா போனேன் ஓவர் ஸ்பீடட் அப்படிங்கிற சுமையை வச்சுக்கூடாது அது போல வந்து அம்மாவுடைய உடல் வரை சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க சுகஸ்தானத்துக்காக அதாவது சந்தோஷத்துக்காக ஏதாவது ஒரு விஷயம் செய்யறீங்கன்னா அதுல உறுதியாக கவனம் கவனமா இருந்தீங்கன்னா பாதிப்பு கிடையாது அதுக்கடுத்தபடியாக வந்து பாத்தீங்கன்னா கனவு முறை ஒற்றுமை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு கிட்டத்தட்ட ஒரு ஏப்ரல் மாதம் ஏப்ரல் மாசத்துல இருந்து ஜூன் மாசம் வரையும் கொஞ்சம் நிதானமா இருக்கணும் அப்படி நிதானமா இருந்துட்டா இந்த அந்த உறவுல ஒரு ஸ்ட்ராங் இருக்கும் அப்போ ஒரு மூணு மாசம் பொறுமையா இருக்கு அதுக்கப்புறம் வந்து அந்த குரு உங்களுடைய ராசியில குரு உட்காந்து ஏழாம் மரத்தை பார்க்கறதுனால அந்த பிரச்சனைக்குரிய முற்றுகா முற்றுப்புலி இப்போ கொஞ்சம் பொறுமையா இருக்கணும் கனவு மனைவி ஒற்று முயற்சிகிட்ட விட்டு கொடுத்து போறது ரொம்ப ரொம்ப நல்லது திருமணத்துக்குரிய விஷயங்கள் செயல்படுத்த வேண்டும் என முயற்சிகள் எடுத்தால் உறுதியாக நம்மளுடைய மிதனராசிக்காரங்க ஜூனுக்கு அப்புறம் அலையன்ஸ் பார்க்கும் ஜனவரி வந்து ஜூனுக்கு அப்புறம் அலைன்ஸ் பார்க்கும்போது திருமண தடை விலகி திருமண முடிவுக்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக உறுதியாக சொல்ல முடியும் அதுக்குள்ள கொஞ்சம் வேகமாக போய் தூங்க போயிருந்தோம் வீட்டுக்கு தேவையில்லாமல் அலைஞ்சு திரிஞ்சு கஷ்டப்பட வேண்டாம் நைட் நல்லா நிம்மதியாக தூங்குறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்க ஃபோனை நோட்டிக்கிட்டே இருக்கிறது இல்லை தேவையில்லாமல் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தேவையில்லாத செயல்பாடுகள் செய்கிறது அலைச்சல் அப்படிங்கிறதெல்லாம் விட்டுட்டு தூங்கணும் ப்ராப்பரான சாப்பாடு சாப்பிடணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் கரெக்டா பயிற்சியானது பாதிப்பை கொடுக்காது என்னென்ன விஷயங்கள்லாம் வழிபாடு முறைகள்ல இல்லை தான முறைகள்ல பிரச்சனைகள் வந்து நீங்க மீளுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மிதனராசி அவர்கள் ஒவ்வொரு சனிக்கிழமையும் உங்களுடைய வீட்டில் அறிவிக்கும் நரசிம்மர் வழிபாடு செய்வது மூலமாக உறுதியாக கர்மஸ்தானத்தில் அமர்ந்து சனி பகவான் மூலமாக நல்ல மாற்றத்தையும் நல்ல விதமான செயல்பாடுகளையும் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் வந்து அதே போல உங்களால் முடிஞ்ச அளவு ஏழை குழந்தைகளுக்கு நோட்டு புக் இந்த சனி பயிற்சி காலங்கள்ல நீங்க ஏழை குழந்தைகளுக்கு நோட்டு புக்கு பேனா வாங்கி கொடுக்கும்பொழுது இந்த கிரகங்களால் ஏற்படுகின்ற தாக்கத்தை வந்து நீங்கள் மீண்டு வந்து வெற்றி பெறுவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கும் இந்த சனி பயிற்சியானது உங்களுக்கு குறைஞ்சது ஒரு அறுபதுல இருந்து எழுபது சதவீதம் உள்ள முன்னேற்றமான சூழ்நிலையை லாபங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான சூழ்நிலையை பொருளாதார நிலையில் முயற்சியில வெற்றியை கொடுக்கக்கூடிய உறுதியாக நம்மளுடைய மிதனராசி அன்பர்களாகிய உங்களுக்கு கொடுக்க போகிறார் என்பது நிதர்சனமான உண்மை சோ உங்களுடைய மேலான கருத்துக்களை கடந்த காலங்கள் நடந்த மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமான் பாக்ஸ்ல கொடுங்க உங்களுடைய மேலான ஆதரவை மீண்டும் மீண்டும் நான் கேட்டு அன்புடன் வாங்கிக் கொள்கிறேன் என்பதை கூறிக்கொள்கிறேன் மேலும் நீங்க இதெல்லாம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பரை டீடைல்ஸ் போட்டு விடுங்க எனக்கு கால் பண்ணி எடுக்கலைன்னா தப்பாக எடுத்துக்கிறாதீங்க நான் ஒன்றும் வீடியோ பதிவு செஞ்சுருமே நல்லது ஏதாவது ஜாதகம் பார்த்து கொடுத்துருக்கேன் அந்த சூழ்நிலை இருக்கும் ஸோ அதனால் தயவுசெய்து உங்கள் வாட்ஸ்அப்பில் ஜாதகம் பார்க்கணும் உங்களுடைய முழு விவரங்களை தெரிஞ்சுக்கணும்னா டீடெயில்ஸ் அனுப்புங்க உங்களுக்கான நேரம் ஒழுக்கி உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை சம்பந்தப்பட்ட சுய ஜாதக ரீதியாக துல்லிய பலனை கூற நான் கடமைப்பட்டுக்கிறேன் மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்புடன் பெறுபெறுவது நான் உங்கள் டிஜே சிவகாசி சிவகாசிலிருந்து நன்றி வணக்கம்